ஹாய், நீங்கள் என்னைக்காவது உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ரிலேட்டிவ்ஸ் கிட்ட காசு கேட்கும்போது அவங்க இல்லைன்னு சொல்லி நீங்கள் பயங்கரமாக கோவப்பட்டிருக்கீங்களா? அப்போ இந்த கதை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். Welcome to kadhaicast episode three. ஒரு அடர்த்தியான காட்டில் அந்த காட்டில் இருக்க மரங்கள்லேயே ரொம்ப பெருசாக பல வருஷங்களாக இருக்கக்கூடிய ஒரு மரம் இருந்துச்சாம். ஒரு நாள் அந்த மரத்தை தேடி ஒரு குருவி வந்துச்சாம். மரமே, நீ இவ்வளோ பெருசாக இருக்கல்ல, எனக்கு கொஞ்சோன்னு இடம் கொடுத்தேனாக்கா நான் ஒரு கூடு கட்டிப்பேன், தயவு செஞ்சு கொஞ்சம் இடம் கொடுக்குறியா அப்படின்னு கேட்டுச்சான். என்னை மன்னிச்சிரு குருவி, இப்போ என்னால் உனக்கு இடம் கொடுக்க முடியாது அப்படின்னு அந்த மரம் சொல்லிச்சான். இவ்வளோ பெரிய மரமா இருக்க கொஞ்சம் கூடவா இடம் கொடுக்க முடியாதுன்னு பயங்கரமா கெஞ்சினதுக்கு அப்புறமாவும் அந்த மரம் முடியவே முடியாதுன்னு ரொம்ப திடமா சொல்லிருச்சான். அந்த குருவியும் சோகத்தோட வேற ஒரு மரத்தை தேடி போயிருச்சான். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த காட்டுல வந்த பெரிய புயல்ல சிக்கி அந்த பெரிய மரம் வேரோட புடுங்கிட்டு சாஞ்சிருச்சான். அதே பக்கமா வந்த அந்த குருவி கீழே இருக்க மரத்தை பார்த்து, மரமே நான் அவ்வளோ கெஞ்சினேன் கொஞ்சமாவது இடம் கொடுன்னு சொல்லிட்டு நீ அன்னைக்கு கொடுக்கலல்ல, பாத்தியா மொத்தமா நீயே சாஞ்சு விழுந்திருக்கேன்னு அந்த மரத்தை பார்த்து கோவமா கேலியா கேட்டுச்சான். அந்த மரம் ஒன்று சொல்லிச்சான், குருவி அன்னைக்கு நீ வந்து கேட்கும்போது என்னோட வேர்கள்லாம் ரொம்ப வலுவிழந்திருந்தது, எந்த நேரத்துல வேணா நான் கீழே விழுந்துடலான்ற மாதிரியான நிலைமையில தான் நானே இருந்தேன். ஒருவேளை அன்னைக்கு நான் உனக்கு தங்க இடம் கொடுத்திருந்தேன்னா இன்னைக்கு என்னோட சேர்த்து உன் குடும்பம் மொத்தமே அழிஞ்சு போயிருக்கும். அதனாலதான் எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் அன்னைக்கு நான் முடியாதுன்றதை சொன்னேன் அப்படின்னு அந்த மரம் சொல்லிச்சான். அந்த மரத்தோட நல்ல எண்ணத்தை புரிஞ்சுக்காம தேவையில்லாம அந்த மரத்தை கிண்டல் பண்ணிட்டோமேன்னு மன்னிப்பு கேட்டு மரத்துக்கிட்ட ஆறுதலா உட்காந்துச்சான். நம்மோட உண்மையான நண்பர்கள் ஒரு சில சமயங்கள்ல நமக்கு உதவி செய்யக்கூடிய நிலைமையில இல்லாம இருக்கலாம். அவங்க மேல கோவப்படுறதோ, அவங்க ஏன் இந்த மாதிரி பண்ணல அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறதோ நியாயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உண்மையான நண்பர்கள் ஒரு சில சமயங்கள்ல நம்ம இவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டோம்னா அதனால ஏதோ ஆபத்து வந்துருமோன்னு நினைச்சு பயந்து உங்களுக்கு உதவி செய்யாம இருக்கலாம். அந்த சமயத்துல தான் உங்களுடைய நட்போட ஜெனுனிட்டியை நீங்க காப்பாற்றணும். நான் டாக்டர் அர்த்தநாரி மாணிக்கவாசகம் உங்களை வேற ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் கதையில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.